Hello friends, S K S Paarvai பருப்பு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் துவரம் பருப்பை எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி ஆயிடுச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு தட்டை போட்டு மூடி வைக்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. ஜாரில் சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பருப்பை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, அரை மூடி தேங்காயை துருவி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிச்ச உருண்டைகளை இட்லி பாத்திரத்தில் வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கினா பருப்பு உருண்டை ரெடி ஆகிடும்.